வாழ்க ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை புகழ் ஓங்குக வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமை. கள்ள ரயிலில் ஏறி வந்தவர்களுக்கு கலகலவென்ற சிலை, கப்பல் விட்டவர்களுக்கு களங்கமான சிலை. தமிழக அரசை மிகவும் வஞ்சிக்கிறோம். வெண்கல சிலை என்று வைத்துக் கொண்டு சிமெண்டை பூசி சிலை சேதமாகி விட்டது. இதற்கு என்ன வழி? சுதந்திரத்திற்காக தனது சொத்து சுகங்கள் அனைத்தையும் இழந்து மண்ணை ஆண்ட பரம்பரை பிறந்த மகான் மண்ணனை விட்டு இறந்தார். அவருக்கான நிலைமையை பாருங்கள். அதே போலதான் தமிழகத்திலும் ஏழை எளிய மக்களுக்கு இதே நிலைமைதான். இருப்பவருக்கு ஒரு மாதிரி, இல்லாதவருக்கு ஒரு மாதிரி. ஐயாவின் நிலைமையை பார்த்துக் கொள்ளுங்கள்.
வரல.
சிலை எவ்வளவு சேதமடைந்துள்ளது.
ம்.
இதை யாரும் எந்த கட்சிக்காரர்களும் கண்டு கொள்ளவில்லை.
தெரியல, நான் ஏறல. ம்.
கப்பலோட்டி தமிழனை ஒரு மனிதனாக யாரும் மதிக்கவில்லை.
ம்.
இதுதான் தமிழகத்தில் நம்ம வெள்ளாள சமுதாயத்திற்கான ஒரு நிலைமை. இனியாவது புரிந்து கொள்ளுங்கள் என் வெள்ளாள சொந்தங்களே. நமக்கான ஆட்சி, நமக்கான அரசியல், நமக்கான தலைவர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும்.
ஆ.
இல்லை என்றால் நமக்கும் இதே நிலைமைதான்.
சரிண்ணே.
வாழ்க ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை. இதன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தமிழக அரசை கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் தமிழகம் எங்கும் நடைபெறும் என்பதை எங்கள் நெஞ்சம் நிறைந்து நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
சரிண்ணே, சரிண்ணே, அதான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே, நன்றி.
நன்றி, வணக்கம்.